வீட்டுக்கு வரதே நிம்மதியாக இருக்குதான். பெரும்பாலும் மனுஷங்க அந்த நிம்மதியை தரல அப்படின்னாலும் வீடு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு அமைதியும் நிம்மதியும் தரும் அப்படின்றத நானும் நம்புகிறேன். எனக்கு இந்த வீட்டில் வாடகை வீடாக இருந்தாலும் நிம்மதி கிடைக்குது. இப்போல்லாம் என்னோடய காலை பொழுதுகள் இந்த பூக்களோடு தான் தொடங்குது. செம்ம ஃபீலுங்க இது. எங்களுக்கு ஃபேவரட்டான சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி அடுக்கிட்டேன். எப்பவும் செய்கிற முட்டை தொக்குல இப்போ எக்ஸ்ட்ரா குடமிளகா போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. வாடகை வீடு மாற்றினதுமே நான் ஃபஸ்ட்டு யோசிப்பேன் அப்படின்னா எல்லா பாத்திரத்தையும் கம்ப்ளீட்டாக ஒரு தடவை வாஷ் பண்ணி போட்டுடணும் அப்படின்னா ஃபுல்லாக கை வலிக்க வலிக்க ஊற ஊற தேய்ச்சாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் நல்லா இஞ்சி போட்டு ஏலக்காய் தட்டி தான் ஒரு டீ குடித்தோம். இப்போ வந்திருக்க வீட்டில் அந்த முன்னாடி இருக்க போர்ட்டிக்கோன்னு சொல்லாங்க, ஒரு சோஃபா போட்டிருக்கோம். ஸோ வண்டி நிறுத்தினதுக்கப்புறமும் அங்கே ஒரு இடம் இருக்குது. பாப்பாவுக்கு விளையாட ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க செம்ம ஹாப்பி, அது கூடவே நாங்களும் பயங்கர ஹாப்பி. எங்களுக்கு உட்காந்து பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக அதை மிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவே நிறைய சண்டைகள் வர காரணமாச்சு. பேசிட்டாலே பல பிரச்சனைகள் போங்க. ஆனால் சொல்லுவாங்க பேசினாதாங்க பிரச்சனை, அப்படிலாம் இல்லைங்க.